ThiraiKural நேயர்களே, இன்னைக்கு நமது தல அஜித்துக்கு பிறந்த நாள். Happy birthday Ajith Kumar sir AK. ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். 1971 மே மாசம் 1ஆம் தேதி என்ன நடந்தது? ஒரு குழந்தை பிறக்குது. அதுவும் எங்க? செகந்திராபாத்ல. அந்த குழந்தை பிறக்கும் போது டெலிவரியில எல்லா டாக்டர்ஸும் பார்க்குறாங்க. என்ன சார் தலை முதல்ல வெளியில வந்துருச்சுங்கிறாங்க. எஸ், யாரு பிறந்தது? யாரு? நம்ம தல அஜித். அவர் பிறந்த நேரத்தில் அப்படியே கொஞ்ச நாள் ஒரு 3-4 வயசானப்பதான் தமிழ்நாட்டில் ஒருத்தர் நடிக்க வர்றாரு. அவரு இன்னைக்கு ஒரு மாபெரும் சூப்பர் ஸ்டாரா இருக்கார். இவரை பிறந்த நேரத்தில் தான் இவர் சூப்பர் ஸ்டார் ஆனார். இப்படியெல்லாம் நான் கதை சொன்னால் யாராவது நம்புவீங்க? நம்பவே மாட்டீங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா இடத்துலையும் தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மாபெரும் ஹீரோ நம்ம தல அஜித். என்ன தலைன்னெலாம் சொல்லாதீங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் சொன்னாலுமே நம்ம ஆளுங்க எப்பவுமே வந்து அஜித் சார் அஜித் சார்னு சொல்கிறத விட, ஏகேன்னு சொல்கிறத விட தலை தலைன்னு கூப்பிடுறதுங்கிறது ரொம்ப செல்லமாக கூப்பிடக்கூடிய ஒரு பேராயிடுச்சு. அதுல இன்னைக்கு எல்லாரும் சொல்றது என்னன்னா கடவுளே அப்படின்னு, அடுத்தது அஜித்து, கடவுளே அஜித்து, கடவுளே, இதெல்லாம் வந்து நீங்க சொல்லும் போதெல்லாமும் அவர் சொல்றார், இல்ல ரசிகர்கள்லாம் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க, அந்த மாதிரிலாம் என்னை எப்பவுமே கூப்பிடாதீங்க, உங்களுடைய வேலையை பாருங்க, நீங்க உங்க குடும்பத்தை பாருங்க, படம் பார்க்கறதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்கு தான், என்னை எப்பவுமே அஜித் குமார்னு கூப்பிடுங்க போறோம் அப்படிங்கிறாரு. பட்டங்களை விரும்பாத ஆனால் மக்கள் மனதில் ஒரு நீங்கா இடம் பிடித்து பட்டம் பெற்ற ஒரு நடிகர் தான் நம்ம அஜித் குமார். அஜித் குமார் 1971 பிறந்திருந்தாலும் கிட்டத்தட்ட அவருடைய 19வது வயசுல, அதாவது 1990ல அவருடைய முதல் படம் நடிக்கிறாரு. அந்த படத்துடைய பேரு என் வீடு என் கணவர். இதுல சுரேஷும் நதியாவும் நடிக்கிறாங்க. இந்த படத்துல ஒரு சின்ன ரோல், அதாவது ஒரு ஸ்கூல் பையனா அவரும் நடிக்கிறார். இந்த என் வீடு என் கணவர் படத்தை நடிச்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கேப்பு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமராவதி அப்படின்னு ஒரு படம். இந்த படத்துல தான் அவரு ஒரு ரொமான்டிக் ஹீரோவா அறிமுகமாகறாரு. அவரும் சங்கவியும் இந்த படத்துல நடிக்கிறாங்க. ஸோ இந்த படத்துல ஒரு ஃபேமஸான பாட்டு, தாஜ்மஹால் தேவையில்லை அன்னமே அன்னமே, இந்த பாட்டை மறக்கவே முடியாது.
தாஜ்மஹால் தேவையில்லை.
ஸோ இந்த பாட்டை தொடர்ந்து அவர் வந்து ஒரு இளைஞர்கள் மத்தியில் ஆஹா ஒரு யங் ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது நல்ல கலர், சரியான கலர், செம்ம அழகு, அப்படி பார்க்கறதுக்கு லட்டு மாதிரி இருக்கார். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அவர் என்ன பண்ணார்னா, தமிழ் படங்கள்ல என்ன சார் இவ்வளோ அழகாக இருந்தால் எப்படி சார் கேஸ் பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக. ஏன்னா நம்மெல்லாம் வந்து ஒரு மாநிலம் தமிழ்நாடு, அப்படியே நாங்கள் கொஞ்சம் அந்த கொஞ்சம் நிறத்துலலாம் அவ்வளோ உயரமாக ரொம்ப வெள்ளையாக இருந்தால் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்த காலம். அப்போ என்னன்னா ஒரு தெலுங்கு படம் பிரேம புஸ்தகம்னு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் என்ன சார் கலர்னு ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு முன்னாடியே நாங்கள் கலராக ஒருத்தரை வச்சிருக்கிறோம் அப்படின்னு அரவிந்த் சாமியோட ஒரு படம் நடிக்கிறார். அதுதான் பாசமலர்கள் அப்படிங்கிற படம். இந்த பாசமலர்களையும் ஒரு சின்ன ரோல் பண்றார். அதுக்கப்புறம் பவித்ரா அப்படின்னு ஒரு படத்துல அவரு இசை புயல் AR ரகுமானோட மியூசிக்ல, இது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அன்னையிலிருந்து அப்புறமா வந்த நிறைய ஹீரோஸ் வந்து ரகுமான் சார் மியூசிக்ல எப்படி படம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயோ அந்த மியூசிக் எனக்கு கிடைக்காதா, ஒரு படத்துலேயே அவரோட ஒர்க் பண்ண மாட்டோமா அப்படின்னு. அந்த காலத்துல வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சது தலா அஜித்துக்கும் பிரபுதேவாவும் தான். ஸோ அவர் வந்து டான்ஸுக்காக அவருக்கு நல்ல ஒரு மியூசிக் டைரக்டராக AR Rahman கிடைச்சாரு. இவர் தலா அஜித்துக்கு பவித்ரால அந்த மியூசிக் டைரக்டர். ஸோ அதில் ஒரு ஃபேமஸான பாட்டு. அதுலேயும் அப்போல்லாம் வந்து அஜித் அப்படின்னா இந்த பைக் ரேஸ் கார் ரேஸ் தான். அதில் பைக்கில் வரும்போதே ஒரு பாட்டு, செவ்வானம் சின்ன பெண் சூடும் குங்குமமாகாதோ,
செவ்வானம் சின்ன பெண் சூடும்.
இந்த பாட்டு இதுவும் மறக்க முடியாது. எல்லாம் ரொம்ப ஜாலியாக போன ஒரு காலகட்டம். இப்படி ஒரு ஜாலியாக படங்கள் பண்ணிட்டு இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அடுத்ததா பவித்ராக்கு அடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட ஒரு அருமையான படம். அதுலேயும் ஒரு கேமியோ ரோல் தான், ராஜாவின் பார்வையிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். இந்த படத்தில் ஒரு கேமியோ ரோல் பண்றாரு. இந்த கேமியோ ரோல் பண்ணதுக்கப்புறம் அதுலேயும் வந்து ஓ சார் அந்த ஃப்ரெண்டு கேரக்டர் ஒரு அஜித் தான் நல்லா இப்படிதான் அப்படியே அரச புரசலா எல்லாம் பேசிக்கிறாங்க. அப்படி பேசிட்டே வர காலகட்டத்தில் இயக்குனர் வசந்த் ஒரு அருமையான ரொமான்டிக் ஃபிலிம் எடுக்கிறாரு. அதுதான் ஆசை. இந்த ஆசைங்கிற படத்துல அஜித்தும் சுவலட்சுமியும் நடிக்க ஆரம்பிச்சப்போ அந்த படத்துல வந்து ஒரு காதலுக்காக அக்கா வீட்டுக்கார், அதாவது சுவலட்சுமியோட அக்கா அவங்க வீட்டுக்கார் பிரகாஷ் ராஜ், அவருக்கும் இவருக்கும் நடக்கிற டக்காஃபாரு, அந்த மாமனார் எப்படி நம்புறாங்கிற கதையை கொண்ட அந்த படத்துல எல்லார் மனசையும் அந்த இடத்துல வந்து கொள்ளை கொண்டு போய்விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த படத்துல அஜித் அழகா இருப்பாரு, சுவலட்சுமி அழகா இருப்பாங்க, பாட்டு செம்மையா இருக்கும், தேவா சார் மியூசிக் செம்மையா இருக்கும், பிரகாஷ் ராஜ் வில்லத்தனம் செம்மையா இருக்கும், பூர்ணம் விஸ்வநாதனுடைய இன்னசென்ஸ் நல்லா இருக்கும், இப்படி எல்லாமே நல்லா இருக்கும் அந்த படத்துல. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் பொறு தலைவா ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா,
கொஞ்ச நாள் பொறு தலைவா.
இந்த பாட்டு எல்லாராலையும் ரசிக்கப்பட்ட ஒரு பாட்டு, ஒரு ஃபேமஸான சாங். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசை படத்துல ஒருத்தரை மீட் பண்றாரு. அது யாருன்னா ட்ரெயினில் இங்கேருந்து டெல்லி வரைக்கும் ஷூட்டிங் போகும்போது ட்ரெயினில் போகும்போது ஒருத்தரை மீட் பண்ணுறாரு. அதாவது ட்ரெயினில் அவர் ஏன் வராரு அப்படின்னா அவர் ஒரு அசிஸ்டண்ட்டாக வராரு. வசந்த் சாருக்கு ஒரு அசிஸ்டண்ட்டாக வரார், இயக்குனர் வசந்த். என்னத்துக்கு அசிஸ்டண்ட்டாக வராரு அப்படின்னா ஒரு நாய்க்குட்டியை தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய்க்குட்டியை தூக்கிட்டு போகிறாங்க. அந்த படத்தில் ஒரு நாய்க்குட்டி வரும், நாய்க்குட்டியை தூக்கி கையில் வச்சுட்டு அப்படியே போகிறார். அப்படி போகும்போது அவருக்கு ஒரு அறிமுகம் கிடைக்குது அஜித் சார்கிட்ட. அப்போ அஜித் சார்கிட்ட வந்து என்கிட்ட ஒரு கதை இருக்குன்னா எல்லாம் பேசுகிறாங்க. எல்லாம் பேசணும்னா ஓகே ஒரு நாள் நம்ம படம் பண்ணுவோம்னு சொல்கிறார். முடிஞ்சிருச்சு அந்த சாப்டரோட க்ளோஸ். யார் அந்த டேரக்டர் அது அப்புறம் தான் பின்னாடி. அதுக்கப்புறம் ஆசைக்கு அப்புறம் வான்மதினு ஒரு படம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கல்லூரி வாசல்னு அப்போ பிரசாந்த் வந்து பெரிய ஹீரோவாக இருந்தப்போ கல்லூரி வாசல்னு பிரசாந்த் அவர்களும் அஜித் அவர்களும் சேர்ந்து நடித்த படம் அது கல்லூரி வாசல். அதுக்கப்புறம் மைனர் மாப்பிள்ளை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியன், இயக்குனர் அகத்தியன் வந்து ஒரு புதிய ஒரு கதைக்களத்தை உருவாக்குறாரு. அதான் என்னன்னா காதல் கதையிலே வந்து பார்த்து காதலிக்கிறது அப்படின்னு இருக்கும்போது ஒரு பிரச்சனை வருது. பெரிய வீட்டு பொண்ணு, இவன் வந்து ஒரு ஏழை பையன், இல்லைன்னா இவன் பெரிய வீட்டு பையன் அவர் ஏழை பொண்ணு, இப்படிலாம் கதைகள் இருந்த காலகட்டத்தில் காலேஜில் பண்ணுற லவ் வந்து வீட்டில் ஏற்றுக்கல, இப்படிங்கிற கதையெல்லாம் போயிட்டு இருக்க காலகட்டத்தில் ரெண்டு பேரும் பார்க்காமலே காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை உருவாக்குறாங்க. அதுதான் காதல் கோட்டை. இந்த படம் வந்து தேசிய அளவில் ஒரு நேஷனல் அவார்டே வாங்கி தந்த படம் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த படத்துல தேவயானோட கேஸ்ட் ஆகி அஜித் சார் நடிக்கிறாரு. அப்போ ஒரு ரொமான்டிக் ஹீரோவா அந்த படத்துலையும் செம்ம அழகாக இருப்பார். அதில் வந்து நிறைய பாட்டு இருக்கு. அதில் இருந்தாலும் வந்து அந்த சிவப்பு லோலாக்கு கொலுங்குது கொலுங்குது அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த பொண்ணை பார்க்குறதா இல்லை அஜித்தை பார்க்குறதா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனே வந்துடும். ஏன்னா அந்த பாட்டில் அவ்வளோ அழகாக இருப்பார் அஜித். ஸோ இதெல்லாம் மறுக்க முடியாத ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேசம், ராசின்னு ஏகப்பட்ட படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அமிதாப் பச்சன் என்ன பண்றாருன்னா ஒரு படம் வந்து தமிழில் பண்ணணும் அப்படின்னு வராரு. Amitabh Bachchan ABC film corporation. அவர் வந்து படம் பண்ண வரும்போது என்ன ஆகுதுன்னா அஜித் சாரை வச்சு பண்ணலாம், அஜித் அண்ட் விக்ரம். அப்போ விக்ரம் சாரும் வராரு. ஸோ விக்ரம் அஜித்தை வச்சு நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உல்லாசம் அப்படின்னு ஒரு படம் பண்றாங்க. அதுக்கு படத்துக்கு கார்த்திக் ராஜா தான் வந்து மியூசிக் பண்றாரு. இந்த உல்லாசம் படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ரோட் சைடு ஒரு ரோமியோ அந்த மாதிரி ஒரு கேரக்டராகவும், விக்ரம் வந்து பயங்கர டீசெண்டான கோட் சூட்லாம் போட்டு வர கேரக்டராகவும் நடிச்சிருப்பார். பட் அந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் சரியா போகல. ஆனால் பாடல்கள்லாம் சூப்பராக இருந்தது. அந்த படத்தில் அவருக்கு கதாநாயகன் நடித்தது மகேஸ்வரி. அந்த ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே பொண்ணை லவ் பண்ற மாதிரியான ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி. இந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பகைவன், ரெட்டை ஜடை வயசு, அதுக்கப்புறம் வந்து காதல் மன்னன் ஒரு படம் பண்றார். இந்த காதல் மன்னன் படத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டும் சரி அவருடைய அந்த மேனரிசம்ஸ் அப்படிங்கிறதும் இதெல்லாம் ரொம்ப ஃபெமிலியர் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் காதல் மன்னனில். ஸோ இந்த காதல் மன்னனில் வந்து பார்த்தா பாட்டு, அந்த கதைக்களம், அதாவது டெல்லியிலேருந்து ஒரு பொண்ணை கூட்டு வர்றது, அவங்க அக்காவுக்காக அந்த பொண்ணை கூட்டு போகிறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய செக்யூரிட்டி ஆஃபீஸருடைய ஒரு பொண்ணாக இருக்கிற அந்த பொண்ணை வந்து எப்படி காதலிக்கிறோன்னு சவால் விடுறது, அந்த படமும் பெரிய லெவலில் பேசப்பட்டது. நல்ல ஒரு லவ் ஸ்டோரி. அதில் நமது மாபெரும் இசை மேதை மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள் அதில் நடிச்சிருந்தார்.
ஒரு பொண்ணு போன் எடுக்கும் போதெல்லாம் ஒருத்தன் பேரையே சொன்னா.
அவரோடு இணைந்து அஜித் சார், விவேக் சார் எல்லாம் ஒரு நல்ல கூட்டணியாக இருந்தது. கதையும் சரி, காமெடியும் சரி, லவ்வும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்கும். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவள் வருவாளா அப்படின்னு ஒரு படம். இந்த அவள் வருவாளா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எகெயின் அஜித் சார் ஒரு நல்ல ரொமான்டிக் ஸ்டோரியை நோக்கி போறாரு. எகெயின் நல்ல நல்ல கதைகள், நல்ல நல்ல திரைக்கதைகள் அப்படிலாம் வந்துகிட்டே இருக்கு, வரிசையாக வருது. அதில் அவள் வருவாளா வருது. அப்புறம் சார் அஜித் சார் வந்து ஒரு நல்ல ஒரு ரொமான்டிக் சப்ஜெக்ட்னா நல்லா தான் சார் இருக்கும், அவர் படம் நல்லா இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கார் சார், நல்லா இருக்கு, அவர் பண்ண ஒரு சாமிங்காக இருக்குது அப்படின்ட்டாங்க. அப்புறம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உயிரோடு உயிராக, இப்படியே ஒன்று ஒன்றா வந்து உயிரோடு உயிராகலாம் என்னன்னா கொஞ்சம் வழக்கம் போல் இந்த பழைய கதை பேட்டர்னு ஒன்று சொல்லுவாங்க, ஹீரோவுக்கு கேன்சர்மா அப்படின்வாங்க. அந்த மாதிரி சில கதைகள்லாம் அமைஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து தொடரும் பண்ணாரு, அதுக்கப்புறம் உன்னை தேடி பண்ணாரு. இதுக்கப்புறம் அதான் அங்கே ட்ரெயினில் ஒருத்தர் வந்தாரே, கதை சொன்னாரே, அவர்கிட்ட இருந்து ஒரு பெரிய பிளாக். சார் கதை ரெடி பண்ணலாமா? என்ன கதை அப்படின்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சார், ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க, ஏன்னா அவங்க ட்வின்ஸ் அப்படின்னாரு.
இன்ட்ரெஸ்டிங்கான கதை. அந்த கதை தான் வாலி. அந்த டைரக்டர் தான் எஸ்.ஜே. சூர்யா. வாலி அஜித் சாருக்கு ஒரு மாபெரும் பிரேக் த்ரூ. அந்த படத்தில் வந்து அஜித் சாருக்கு ஒரு ரொமான்ஸும் இருந்தது, அதே சமயத்தில் ஒரு நெகட்டிவ் ஷேடான ஒரு கேரக்டரும் இருந்தது. இந்த நெகட்டிவ் ஷேடான கேரக்டர் பண்ணும்போது அவருடைய கோபம், அவருடைய பார்வை, அதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கே பயமாக இருக்கும். ஓ, அஜித் சாருக்கு இப்படி ஒரு ஃபேஸ் இருக்கா அப்படிங்கிறது. ஸோ அந்த காலகட்டத்தில் வாலியுடைய ஹிட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது படங்கள் வருமானா ஆனந்த பூங்காற்று அப்படின்னு ஒரு படம் வருது. ஆனந்த பூங்காற்றிலே எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாரும் அதுக்கப்புறம் கார்த்திக் சார், அதில் ஒரு ரோல் கார்த்திக் சார் வந்து ஒரு கேமியோ அப்பியரன்ஸு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பண்ணது. அதுக்கப்புறம் Ajith sir full and full வில்லனா, இல்லை நான் கெட்டவங்க, நான் பார்த்து பார்த்து வளர்ந்த வீட்டு மரம் இல்லை, ஆனால் வளர்ந்த காட்டு மரம் அப்படிங்கிற டைலாக் வந்தது தான் அமர்க்களம். இந்த அமர்க்களம் படத்துல தான் ஷாலினி மேமோட லவ், அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேருக்கு திருமணமும் ஆகுது. ஸோ இந்த அமர்க்களம் படம் வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக இருந்தது அஜித் சாருக்கு. அமர்க்களம் படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எகெயின் ஒரு டியூவல் ஹீரோ சப்ஜெக்ட் பார்த்திபன் சாரோட நீ வருவாய் என்ன அப்படிங்கிற படம். அதுக்கப்புறம் வந்து இல்லை சார் ஒரு சோலோ சப்ஜெக்ட் ஒன்று பண்ணணும் சார், அந்த படத்தில் நான் நல்லா நடிக்கணும். இங்கே தான் சமீபத்தில் ரிலீஸ் ஆன படமும் அந்த டைட்டிலும் அஜித் சாரோட கெரியரும் ஒத்து போதுன்னுவாங்க. இந்த சொல்லுவார்ல, நாம எவ்வளோதான் குட்டாக இருந்தாலும் அப்படின்னு வரல, அந்த மாதிரி குட்டு ஃபேஸு சார். என்ன சார் எதுக்குமே கோவப்பட மாட்டேங்கிறாரு, அண்ணன் திட்டினாலும் கோவப்பட மாட்டேங்கிறாரு, டைரக்டர் சான்ஸ் தரலனாலும் கோவப்பட மாட்டேங்கிறாரு, தனக்கு வாழ்க்கை அமையலனாலும் கோவப்பட மாட்டேங்கிறாரு, லவ் போனாலும் கோவப்பட மாட்டேங்கிறாரு, குட்டாக இருப்பார். அந்த குட்டாக இருக்கிற கேரக்டர் தான் முகவரி. இந்த முகவரி படத்தில் பாடல்கள்லாம் சூப்பர் ஹிட்டு. துரையோட டைரக்ஷனில் வந்த படம். இந்த முகவரிக்கு அப்புறம் வந்து அவருடைய கெரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, திடீர்னு அந்த காலத்தில் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, பேன் இண்டியா ஃபிலிம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேன் இண்டியா ஃபிலிம்னா என்ன அப்படின்னு கேட்டப்போ ஒருத்தர் சொன்னார், இல்லை சார் அதாவது என்னன்னா தமிழ் சினிமானா தமிழ் சினிமாவில் ஒரு கர்நாடகாலேருந்து ஒரு ஸ்டார் வருவார், தெலுங்குலேருந்து ஒரு ஸ்டார் வருவார், நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு ஸ்டார் வருவார், மலையாளத்துலேருந்து ஒரு ஸ்டார் வருவார். ஸோ எல்லாம் வந்ததுனால மார்க்கெட் வைஸ் ஸ்பிளிட் ஆகுது சார். 5 லாங்குவேஜில் 5 ஸ்டார் இருக்கிறதுனால அந்தந்த ஸ்டார்ஸ் எல்லாம் வந்து அந்த படத்தில் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கறதுக்காகவே வருவாங்க. இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் அப்படின்னாங்க. அந்த காலத்தில் பேன் இண்டியா ஃபிலிம்னா எனக்கு தெரிஞ்சு கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். இந்த கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்னா வந்து ராஜீவ் மேனன் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த cinematographer. And Rajiv Menon direct பண்ண இந்த படத்தில் மம்முட்டி, ஐஸ்வர்யா ராய், தபு அண்ட் அஜித் சார் இவங்க எல்லாரும் நடிக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாரும் நடித்த இந்த படம் வந்து பாடல்களுக்காகவே பெரிய வரவேற்பை பெற்றது கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். இந்த கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்துக்கு அப்புறம் ஒருவேளை அஜித் சார் இந்த மாதிரி கிளாசிக்கான படம் தான் பண்ணுவாரோ அப்படின்னு நினச்சிருந்தா இல்லை, உன்னை கூட என்னை தருவேன். மறுபடியும் அப்படியே கொஞ்சம் லைட்டாக இறங்கி வர்றாரு, லைட்டாக கொஞ்சம் அப்படியே கிராமங்கள்லாம் சுற்றுறாரு. அப்படியே உன்னை கூட என்னை தருவேன் பண்ண திருப்பி வந்து ஏஆர் முருகதாஸ் சொல்றாரு, சார் நீங்கள் ஒரு ரவுடி சார் அப்படிங்கிற.
மாறிட்டாங்க. கமான் தீனா, உடம்புல கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனா உயிர் இருக்காது அப்படின்னார்.
உடம்புல கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும்.
பயமா இருந்தது தீனா. அதுல ஒரு தீக்குச்சியை வச்சுட்டு அவர் வர்ற சீனை சொல்லணுமே, என்ன மிரட்டலா இருக்கும். தீனாக்கு தீனாக்கு தீனா தீனா. அதுல தான் அவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மகாநதி சங்கரனை தலை அப்படின்னு பேர் வச்சார். தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது, நீ போ தலை அப்படின்னுவார்.
ஏய், தலை இருக்கும்போது வாலாடக்கூடாது.
ஸோ அந்த இடத்துல ஆரம்பிச்சு தல அஜித் தல அஜித் தல அஜித்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. தீனா படத்துக்கு அப்புறம் வந்து நம்ம ரொம்ப கலராக இருக்கிறாங்க. அதான் அஜித் சார் அப்படின்னா ரொம்ப அழகு சார். அவர் எவ்வளோதான் எண்ணெய் போட்டு வாரி ரொம்ப ரஃபாக ட்ரெஸ் போட்டு தான் ரொம்ப அழகாக இருக்கார் சார் அப்படிங்கும்போது, அடடே ஒரு பாமர மக்களுக்கு தன்னுடைய நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரி தெரியலையே அப்படிங்கிற டவுட்டு வந்து அவருக்கு வந்ததான்னு தெரில. அதில் தான் சிட்டிசன் அப்படிங்கிற படத்தில் கிட்டத்தட்ட 9 கதாபாத்திரங்கள் வருவாங்க. இந்த 9 கதாபாத்திரங்கள்னா 9 விதமான கெட்டப் வரும். அதில் ஒரு முக்கியமான கேரக்டராக இந்த அஜித்தோடைய அப்பா கேரக்டராக அஜித்தே நடிச்சிருப்பார். ஒரு மீனவ குடும்பத்திலிருந்து, ஒரு கிராமத்திலிருந்து ஒரு அதில் ஒரு தலைவனாக அவர் வந்து நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டர் நடிக்கும் போது என்ன பண்ணார்னா, ரொம்ப டவுன் ட்ராடனாக இருக்கிற பீப்புள் வந்து அந்த ஒரு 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 ரொம்ப ஒரு முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்காது, கலர் இருக்காதுங்கிறதுக்காக தன்னை கொஞ்சம் லைட்டாக அந்த முடியெல்லாம் ஒட்ட வெட்டி, அப்புறம் பல்லெல்லாம் கொஞ்சம் கரையாக்கி, அந்த மாதிரி கொஞ்சம் அழுக்காக ஒரு சட்டை போட்டு ஒரு தொழிலாளியாக நாங்கள்லாம் ஒரு அன்றாடம் காட்சிக்கு வேலை செய்கிறவங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார் அஜித். அதை நடித்தப்போ என்ன ஆச்சுன்னா, அதில் ஒரு பர்டிகுலர் டயலாக், அதுவும் என்னன்னா, ஏல கலெக்டர் வவரு எரியுதுல அப்படிங்கிற டயலாக்கு எனக்கு தெரிஞ்சு பட்டி தொட்டியில உள்ள அந்த கிராமத்து மக்கள் எல்லார் மனதையும் அப்படி போய் ரீச் ஆச்சு. அப்படி ரீச் ஆகும்போது அந்த படத்துல சிட்டிசனுக்கு அப்புறம் அஜித் சாருக்கு நிறைய கிராமங்கள்ல இருந்து ரசிகர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உருவாக ஆரம்பிச்சாங்க. இல்லை, இவர் நமக்கான மனிதரும் கூட, ஒரு கலரா இருக்கிறதுனால இந்த வெள்ளையா இருக்கவங்கெல்லாம் வேற ரேஞ்சு சார் அப்படின்னு அந்த மாதிரி இல்லை, இவர் நமக்கான மனிதரும் கூடன்னு சொல்லி அப்படியே டெவலப் ஆச்சு. அப்புறம் இங்கே சிட்டியில் என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் அஜித் சார் எப்படி இருக்காருன்னா வேற ஒரு ஜானர் ட்ரை பண்ணலாம் சார், எப்படி சார் அப்படின்னு. அந்த ஜானர் என்னன்னா ஹிந்தி படங்கள். ஹிந்தி படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வில்லன் கிடையாது, பெரிய ஃபைட்டெல்லாம் கிடையாது. ஆனால் ரெண்டு குடும்பம், ரெண்டு குடும்பத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அப்புறம் அந்த குடும்பத்திலேயே வந்து அவங்க பசங்கள்லாம் எப்படி லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு கதையா. இது வந்து சூரஜ் பர்ஜாத்தியா அப்படின்னு ஒரு டைரக்டர் இருக்கார். அவரு டைரக்ட் பண்ண சில படங்கள், ஹம் ஆப்கே இன்கோன், ஹம் சாத் சாத் ஹை, இந்த மாதிரியான படங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்து நம்ம அந்த மாதிரி ஒரு படம் பண்ணோங்கிறதுல இங்கே வந்து ஒரு அருமையான படம் பண்ணாங்க. அதுதான் பூவெல்லாம் உன்வாசம். இந்த படத்துல சின்ன செல்லா அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு கேரக்டர் அஜித் அண்ட் ஜோதிகா, இந்த ரெண்டு கேரக்டரும் சரி, அந்த ரெண்டு குடும்பங்களும் சரி, அதில் வந்த பாடல்களும் சரி, கதையும் சரி, ரொம்ப நல்லா அமைஞ்சது. அந்த கதை ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டா எல்லார் மனசுலையும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இறங்கினாரு. சரி, பூவெல்லாம் உன்வாசம் பண்ணியாச்சு, ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தாச்சு, தீனா பண்ணியாச்சு, ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆயாச்சு அப்படின்னப்ப அடுத்து மறுபடியும் அஜித் சார் இங்க படங்கள் வர்றதுல திரும்ப ஒரு ஸ்ட்ரகிள்.
அந்த ஸ்ட்ரகிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அவர் வந்து ஹிந்தியில் போய் ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் வந்து அசோகான ஒரு படத்தில் ஒரு சின்ன ஒரு கேமியோ ரோல் ஒன்று பண்ணுறாரு. பண்ணிட்டு திருப்பி வர்றாரு. திருப்பி வந்தால் இங்கே சரி நம்ம வந்து ஒரு ஃபுல் ஆக்ஷன் ஹீரோவாக இறங்கிடுவோம், நாம இனிமேல் அந்த ரொமான்ஸு காதல் நமக்குள்ள வந்து ரொம்ப ஒரு சாஃப்ட் கார்னருக்கெல்லாம் காமிக்க வேணாம் அப்படின்ட்டு சிங்கம் புலி அண்ணாவி அவர்கள் டைரக்ஷன்ல ரெட் அப்படின்னு ஒரு படம் பண்றாரு. இந்த ரெட்டுங்கிற படம் தான் வந்து பாத்தீங்கன்னா அஜித் சாருக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கு. படம் பெரிய லெவல்ல போகலனாலும் அந்த படத்துல அவர் சொன்ன டயலாக், அவர் நின்னது, இந்த மழை நிக்கிறதுக்குள்ள அது அப்படின்னு. இது வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த டயலாக் வந்து ஃபேமஸ் அது அப்படிங்கிறது. ஸோ அந்த ரெட்டுங்கிற படத்து மூலிமா வந்து உடம்பு அதுக்காக பயங்கரமாக ஏற்றி மொட்டை அடித்து ஒரு மாதிரி அந்த மதுரையில் இருக்க ஒரு பயங்கர ரவுடியாக காமிக்கணும்னு அவரை தன்னைத்தானே மாற்றிக்கிட்டு அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டார். உடம்பெல்லாம் பயங்கரமாக ஏற்றிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு ஏற்றிட்டார். இப்போ மறுபடியும் ரொமான்டிக் ஹீரோ வரணும், முடி வளர்ந்துருச்சு, ஆனால் உடம்பு ரொம்ப குண்டா இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி ஷேப் பண்ணி ராஜா அப்படின்னு ஒரு படம் பண்ணார். அந்த படமும் சுமாராக தான் போகுது. அதுக்கப்புறம் வந்து வில்லன் அப்படின்னு ஒரு படம் பண்றார். இந்த வில்லன்கிற படம் பண்ணும்போது எகைன் டியூவல் ரோல். இந்த டியூவல் ரோல் பண்ணும்போது என்ன பண்ணார்னா, ஒரு கேரக்டர் நல்லா, ஒரு கேரக்டர் என்ன பண்றாருன்னா அந்த பிசிக்கலி சேலஞ்சாக ஒரு கேரக்டர் பண்றாரு. இந்த பிசிக்கலி சேலஞ்சு கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் மென்டலி சேலஞ்சாகவும் பேசுகிற மாதிரியான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பண்ணும்போது அவ்வளோ தத்ரூபமாக நடிக்க ஆரம்பிச்சிட்டார் அஜித் சார். அந்த கேரக்டர் என்ன சார் இவ்வளோ தத்ரூபமாக பண்ணாரு அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா நடிக்கிறாரு அப்படின்வாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு வில்லன் படத்தில் வந்து அந்த நடிப்பு பெரிய லெவலில் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை தாலாட்ட வருவாளா அப்படிங்கிற படம். இந்த என்னை தாலாட்ட வருவாளா படத்தில் எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு ரொமான்டிக்காக வருது, அப்படியே கதை வருது. இவரும் சிம்ரனும் லவ் பண்ணுற மாதிரி, சிம்ரனுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருக்கு. அந்த மறுபடியும் அந்த காதலை எப்படி போய் அடையிறது, எகெயின் it's a romantic film. இது மாதிரியான கதைகள் அமைஞ்சிட்டு இருக்கு. மறுபடியும் என்ன பண்ணனா ஆக்ஷன் தான், திரும்ப நம்ம ஒரு ஆக்ஷன் படம் பண்ணுவோம். அதாவது மாறி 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 ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆஞ்சநேயா பண்ணார், ஜனா பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தா இல்லை சார் இது வேணாம் சார், ஆனால் அட்டகாசம்னு ஒரு படம் பண்ணார். அந்த படம் கொஞ்சம் ஒரு லெவலில் அப்படி ஆரம்பிக்குது, நல்லா போகுது. அதுக்கப்புறம் ஜி அப்படின்னு ஒரு படம் பண்ணார். Little bit of students politics அப்படின்னு சொல்லலாம். அந்த little bit of students politics வந்து லிங்குசாமி டைரக்ஷனில் ஜிங்கிற படம் ரொம்ப போகலை, சரியாக போகலை. பட் பாடல்கள் ரொம்ப நல்லா இருந்தது. அதில் த்ரிஷா ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாரு, கட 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 கடன்னு குறைச்சி ஒல்லியாக வந்து நிற்கிறார் அஜித். எங்க ஆமாம் இதில் அமராவதியில் பார்த்தோமே ஒரு அஜித், அந்த அஜித் வந்து நிற்கிறார். பார்த்தா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பரமசிவம்னு ஒரு படம் நடிக்கிறாரு, திருப்பதினு ஒரு படம் நடிக்கிறாரு. இந்த ரெண்டு படம் அப்படி இப்படி போகுது. ஆனால் அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார் டைரக்ஷனில் வரலாறுன்னு ஒரு படம் பண்ணுறாருங்க. எந்த ஹீரோவும் பண்ண தயக்கப்படுற ஒரு கேரக்டர், அதாவது ஒரு பரதநாட்டிய கலைஞராக. இந்த பரதநாட்டியம் ஆடும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு ஃபெமினிசம், ஒரு மென் இருந்தாலும் ஒரு ஃபெமினிசம் கலந்து இருக்கணும், ம் ஆஹா அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் அஜித் சார் எடுத்து நடிக்கிறார், நடக்கிறாரு, டயலாக் பேசுகிறாரு. அதாவது அந்த படத்தை எப்படி தான் சொல்கிறதுன்னு தெரியல. 3 கேரக்டர் பண்ணியிருப்பார். இந்த பர்டிகுலர் கேரக்டர் பண்ணது அவ்வளோ நல்லாயிருக்கும். என்ன சார் இப்படி பண்ணியிருக்காரு அஜித்னா? Ajith sir is a very good actor too. அவர் வெறும் ஒரு மாஸ் ஹீரோ மட்டும் இல்லை, ஒரு ரொமான்டிக் ஹீரோ மட்டும் இல்லை, அழகாக இருக்காருங்க மட்டும் இல்லை, ஒரு நல்ல நடிகன் என்று ப்ரூவ் பண்ண படம் வந்து வரலாறுல அந்த நடித்த விதம், அந்த கேரக்டரை ஏற்று நடித்த விதம், அது யாருமே பண்ணாத ஒரு சேலஞ்சிங் ரோலாக இருந்த ஒரு விஷயத்தை அஜித் சார் பண்ணார். அதுக்கு பிறகு மறுபடியும் பார்த்தோன்னா ஒரு கமர்ஷியல் படம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு திருப்பி கமர்ஷியல் படத்துக்கு வராங்க. ஆழ்வார் பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தா சரி ஓகே ஒரு மலையாள படத்தை ரீமேக் பண்ணலாம், கிரீடம்னு ஒரு படம் பண்ணுறாரு. ஸோ கிரீடம்னு ஒரு படம் பண்ணும்போது எகெயின் வந்து கதை நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் படம் சரியா போகல. என்ன சார் அஜித் சார் போய் போலீஸ் வேலைக்கு தேடி போய் தான் வில்லன் அடிக்கணுமா? அவர்லாம் தொட்டாவே வில்லன் காலி சார் அப்படிங்கிற நான் சமயத்தில் போய் அஜித் சார் வந்து அப்பா உங்களுக்காக தான்ப்பா நான் பார்க்குறேன், நான் போய் எப்படிப்பா போலீஸ் ஆகி அப்படிங்கிறார். அதை யாரும் ஏற்றுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா நோ ஒன்லி மாஸ் நேராக வந்தார். பில்லா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த பில்லா, அந்த திரைப்படத்தை திருப்பி பண்ணுறாங்க. அந்த பண்ணும்போது விஷ்ணுவர்தனோட டைரக்ஷனில் பில்லான்னு ஒரு படம் பண்ணுறார். யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கு, பாடம் பாட்டே கிளப்புது. அவர் வர்றது என்ன, நடக்கிறது என்ன, நிற்கிறது என்ன, ஸ்டைல் என்ன, அஜித் சார் லெவலே வேற சார் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த படத்தில் டைலாக்லாம் பயங்கர ஃபேமஸ். I am back அப்படின்னு இந்த I am back எல்லாம் வந்து ஒருத்தர் வந்து தாரக மந்திரமாக சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தா அஜித் சார் கொஞ்சம் சார் கொஞ்சம் இறங்கி சார் ஏகன்னு ஒரு படம் பண்றாரு. இந்த படத்துல வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்து, அதாவது என்னன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு வர்ற மாதிரி ஏகன்னு ஒரு படம் பண்றாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டான்ஸ் ஸ்டோரி தான் சார் பண்ணணும். எகெயின் ஒரு குழப்பம், ஒரு டான்ஸ் ஸ்டோரி தான் சார். என்ன பண்றது? ரொமான்டிக் பண்ணலாம், அப்புறம் ஆக்ஷன் ஸ்டோரி பண்ணலாம், ஆக்ஷன் பண்ணலாம், ரொமான்டிக் பண்ணலாம், கேமியோ பண்ணலாம், இது பண்ணலாம். ஏன்னா தமிழ் சினிமாவில் நிறைய கதைக்களங்கள் வந்து வராமலே போயிடுச்சு. இதெல்லாம் பண்ணாதான் சார் கமர்ஷியலாக ஒரு ஹீரோவாக சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன பண்ணார்னா மறுபடியும் வந்து அவர் அசல்னு ஒரு படம் பண்ணுறாரு. சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸுக்கு அந்த படம் பண்ணுறாரு அசல். அதுவும் பெரிய லெவலில் போகலை. ஏன்னா அந்த கதைக்களம் வந்து ஒரு ஃபாரின்ல இருக்குது, ஒரு பெரிய அப்பா கேரக்டர் ஒன்று, பையன் கேரக்டர் ஒன்றுன்னு ஏகப்பட்டது இருக்குது. அதில் வந்து டியூல் ரோல்லாம் பண்ணார், பட் சரியாக போகல. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய பிரேக் த்ரூ அப்படின்னு பார்க்கும்போது yes, Venkat Prabhu's direction, it's a game அப்படின்னாரே மங்காத்தா. ஸோ மங்காத்தா படம் வந்து அஜித் சாருக்கு பெரிய லெவலில் பேசப்பட்டது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கதை, ஸ்டைலு, அதே சமயத்தில் combination of all artist, Arjun sir போலீஸாக வர்றது, ஃபைட்டு, பாட்டுன்னு ஏகப்பட்டது. அது ஒரு கமர்ஷியல் தான், ஆனால் செமையாக இருந்தது. ஆனால் அதில் என்ன ஒரு புதிய விஷயம் அப்படின்னா, ஹாலிவுட்டில் ரிச்சர்ட் கியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தார். அவர் வந்த காலத்துலேயே வந்து இந்த சால்ட் அண்ட் பெப்பர் லைட்டாக கொஞ்சம் நரைச்சிருக்கும், அப்புறம் கொஞ்சம் பிளாக் ஹேர் இருக்கும். அதுவே ஒரு ஸ்டைலாக இருந்தது. அந்த ஸ்டைலை தமிழ் சினிமாவில் அஜித் சார் வந்து மங்காத்தா அப்படிங்கிற படத்தில் அப்படியே விட்டுடலாமே, எதுக்கு போயிட்டு கருப்பு நரைச்சிருக்கேன் தானே, அப்படியே வரலாம், சால்ட் அண்ட் பெப்பர் லுக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வரார். ஆனால் இன்றைக்கும் சொல்கிறேன், தியேட்டரில் அவ்வளோ மாசாக இருந்தது அது பார்க்குறதுக்கு மங்காத்தா.
மங்காத்தாவுடைய வெற்றிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் பில்லா 2 பண்ணுறாங்க. அந்த பில்லா 2 பண்ணீங்கன்னா அதுவும் பில்லாவும் நார்மலாக ஒரு நல்லா போகுது. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் விங்கிலீஷ்னு ஒரு படத்தில் ஸ்ரீதேவியோட சேர்ந்து ஒரே ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணுறாரு. அப்புறம் ஆரம்பம்னு ஒரு படம், அகைன் விஷ்ணுவர்தனோட டைரக்ஷனில் ஆரம்பம் பண்ணுறாரு. மறுபடியும் வந்து வீரம் அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாரு. இந்த வீரம் அப்படிங்கிற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதே சால்ட் அண்ட் பெப்பர் லுக் தான். ஒரு 5 அண்ணன் தம்பிங்க, பழைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த மாதிரி ஒரு கதை. 5 அண்ணன் தம்பிங்களுக்காக முரட்டு காலையில் ரஜினி சார் நடித்த மாதிரி ஒரு கதைன்னு வச்சுங்களேன். 5 அண்ணன் தம்பிங்களுக்காக வந்து அப்படியே எப்பவுமே பாசத்துக்காக இருக்கிற ஒரு அண்ணனாக, அந்த ஊரில் ஒரு நல்ல வியாபாரம் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு பேரோட ஒரு அண்ணனாக நடிக்கிறார். ஆனால் அந்த படத்தில் தான் அஜித் சாருக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 வாட்டி இன்ட்ரடக்ஷன் வச்சுருப்பாங்க. ஒரு என்ட்ரி சீன், ஒரு படம் வரும்போது ஒரு சீன் முடிஞ்சிருக்கும், அடுத்த சீன் என்ன பார்க்குற, யார் எங்கள் பின்னாடி இருக்கா தெரியும்ல, நாங்கள் 4 பேர் இல்லடா 5 பேர் அப்படின்னு ஒரு ஊஞ்சல்லேருந்து வருவார். சார் அவர் வந்துட்டார் சார் விநாயகம் அப்படின்னா உடனே கொடையை தூக்கிட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரடக்ஷன் சீன் வர வர ஆடியன்ஸ்க்கு அவ்வளோ எனர்ஜி. படம் ஃபுல்லாக வேஷ்டி சட்டை, பட்டையை கிளப்புறாரு அஜித் சார். என்ன சார் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையில வந்து ஒருத்தர் படத்தில் இவ்வளோ ஆட்டி வைக்கிறாரு. ஒரு சால்ட் ஒரு இன்டர்வல் பிளாக் அந்த சீனில் வச்சிருக்கிறாங்க. அப்படி திரும்புறாரு அஜித் சார், ஃபுல் பிளாக் பேக்ரவுண்டில் அப்படி அஜித் சார் திரும்புறது மட்டும் வச்சிருக்காங்க. அவ்வளோ அப்படி கண்ணெடுத்து ஊற்றிக்கிற மாதிரி இருக்கும். ஆஹா தல அஜித் அப்படின்னு கொண்டாடுற மாதிரி ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய ட்ரீட்டு. இப்படி படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது வீரம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அறிந்தால் கொஞ்சம் கிளாஸ் வேற மாதிரி ஒரு படம் பண்ணும் சார். கௌதம் வாசுதேவன் டைரக்ஷனில் ஒரு ஹிடன் காப், ஒரு போலீஸ் அப்படின்னு என்னை அறிந்தால் பண்ணார். என்னை அறிந்தாலும் சூப்பராக போகுது. அதுக்கப்புறம் வேதாளம், விவேகம் இப்படிலாம் பண்ணும்போது நடுவில் அடுத்து ஒரு படம் பண்ணார். அதுதான் விஸ்வாசம். இந்த படத்தில் வந்து ஒரு ஃபேமிலி டச். அதாவது என்னென்னா ஒரு பொண்ணு குழந்தையா இருக்கும்போது விட்டு போனது, அதுக்கப்புறம் ஒய்ஃபோட சில ஒரு சின்ன பிரச்சனை இருந்ததுனால இந்த ரவுடிசம்லாம் பண்ணேன்னு விட்டு போனதுனால பிரச்சனைனால அந்த பொண்ணை வந்து பார்க்காமலே இருக்கார். அந்த பொண்ணுக்கிட்ட நான் தான் அப்பான்னு சொல்ல முடியாது, ஒய்ஃபு வந்து சொல்லிடுவாங்க நீ தான் அப்பான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறாருங்கிற சீனை கண்ணில் தண்ணி வர வச்சுது. அப்படிப்பட்ட ஒரு படமாக அமைஞ்சது தான் விஸ்வாசம். இந்த விஸ்வாசத்துடைய வெற்றி பெரிய லெவலில் கொண்டாடப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அஜித் சார் என்ன படம் பண்ணுவார் அப்படின்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறார், நான் வேற மாதிரி ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நார்த்தில் பிங்க்னு ஒரு படம்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து ஒரு கோர்ட் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபீமேல் பெண்களுக்கு நடக்கிற ஒரு அநியாயத்தை பற்றின ஒரு கதை. அந்த கதையை வந்து இங்கே மையமாக ஒன்று நேர்கொண்ட பார்வைன்னு எடுக்கிறாங்க. அந்த படத்தில் அஜித் சார் ஒரு வக்கீலாக வர்றார். சூப்பராக இருந்தது. சின்ன கேரக்டர் வந்து வக்கீலாக வராரு. பெரிய அவருக்கு ஒரு சின்ன பேக்ரவுண்ட், வித்யா பாலனோட ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. அந்த ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சு அவர் எப்பவுமே ரஃப்பாக இருக்கிற மாதிரி அந்த கேரக்டரும் அவருடைய அந்த ப்ராப்ளம், அதாவது வயசாகிடுச்சு அந்த ஒரு மறதி இருக்கும், அந்த பிரெயினில் அவருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் இருக்கு கலந்து ஒரு ஃபைட்டு, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த படம் பெரிய லெவலில் ரொம்ப நல்லா இருந்தது. படம் பார்க்குறப்போ அவ்வளோ நல்லா இருந்தது. நேர்கொண்டை பார்வைக்கு பிறகு வந்து வலிமை அப்படின்னு சொன்னாங்க. இந்த வலிமை வந்ததுலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா அஜித் சார் வந்து கொஞ்சம் சின்ன வயசுலேருந்தே அவருக்கு இந்த race, bike race, car race, அந்த ரேஸுங்கிறது அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஏன்னா அது அவருடைய பர்சனல். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து பர்சனலாக எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கணும், அது மாதிரி அவருடைய பர்சனல். அவர் அந்த ரேஸுக்காக போனோம்னா என்ன ஆயிடுச்சுன்னா, படம் ஷூட் பண்ணுறது அப்படி டிலே ஆகிட்டே வருது. அது கிட்டத்தட்ட எங்கே போனாலும் எதை பார்த்தாலுமே கிரிக்கெட் மேட்ச்சில் கூட அப்போல்லாம் என்ன கேட்டாங்கன்னா வலிமை அப்டேட், வலிமை அப்டேட்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வலிமை அப்டேட்னா வலிமை வருது. வலிமையும் பார்த்தோன்னா ஒரு இங்கிலீஷ் படம் ரேஞ்சுக்கு இருக்கும், ஒரு காப்பா நடிச்சிருப்பாரு. ஃபுல்லாக வந்து படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டு, பைக் ரேஸு, இதுதான் ஃபைட்டே. படம் ஃபுல்லாகவே அதான் ஃபைட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு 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 விதமான ஒரு ஒரு ஆக்ஷன் படம்னு வச்சுக்கோங்களேன் அது வலிமை. இந்த வலிமை படத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்குறப்ப தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இந்த ஜானர்லேயே வந்து இதில் வந்து விறுவிறு விறுவிறுன்னு போச்சு. பாட்டுக்கெல்லாம் இல்லை, ரொமான்ஸ்லாம் இல்லை, பேங்க்கில் வரோம், கொள்ளை அடிக்கிறோம், எடுத்துகிட்டு போகிறோம். துணிவுன்னு ஒரு படம், மாஸ், மாஸ்லேயும் மாஸ். அந்த படம் பார்த்தப்போ ஆஹா நாம் மாதிரி இருக்காருப்பா துணிவு. அப்புறம் பார்த்தா திடீர்னு படமே வரல. என்னடா ரொம்ப நாளாச்சேன்னு பார்த்தா விடாமுயற்சி வருது மகிழ் திருமேனியுடைய டைரக்ஷனில். எகெயின் மறுபடியும் பார்த்தோன்னா இதில் ஆக்ஷனும் இருக்குது, ஃபேமிலி ரொமான்ஸும் இருக்குது. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனதுனால அந்த படம் எதிர்பார்த்த லெவலுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஏமாற்றத்தை தந்தது. இல்லை, நாங்கள் இந்த தலையை எதிர்பார்க்கல அப்படின்னு. நீங்கள் யார் எதிர்பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரொமான்ஸாக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், இல்லை இவர் வந்து அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்காக இருக்கட்டும், எங்க ஜீத்தா இருக்கட்டும், டானா இருந்தது இருக்கட்டும், தீனாவாக இருந்திருக்கட்டும், இப்படி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ட்ரீட்டு வச்சார் பாருங்க. இந்த இது சொல்லுவாங்கல்ல சார், தலைவாழை இலை போட்டு 16 வகை காய்கறி இருக்கு, எது வேணாலும் சாப்பிடுங்க, வெஜிடேரியன்னா ஓகே, நான் வெஜிடேரியனா என்ன வேணும், எல்லாமே இருக்கு அப்படின்னு வாங்கல்ல. அப்படி ஒரு படம் தான் குட் பேட் அக்லி. இதில் நான் சொன்ன மாதிரி அந்த குட்டாக இருக்கிற ஃபேஸு முகவரியில், கொஞ்சம் லைட்டாக பேடாக இருக்கிற ஃபேஸ் எல்லாம் வந்து இந்த வில்லன், அட்டகாசம், அதுக்கப்புறம் வந்து அமர்க்களம், இது மாதிரி படத்துலலாம் வந்து பேடாக இருக்க ஃபேஸ். அக்லி ஃபேஸ் ஒரு தடவை தான் காமிச்சிருக்காரு. அதுதான் லைட்டாக கொஞ்சம் அக்லியாக மேக்கப் பண்ணிக்கிட்டார் சிட்டிசன் படத்தில் அந்த அப்பா கேரக்டர். ஸோ இந்த மாதிரி ஒரு லைஃப்பில் ஒரு கெரியர்லேயே குட் பேட் அக்லி எல்லாமே பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு ஹீரோ சமீபத்தில் அவரோட இன்டர்வியூவில் அவரே சொல்கிறாரு, என்ன மாதிரி ஃபெயிலியர் கொடுத்தவங்க நிறைய பேர் இல்லை, ஆனால் என்ன மாதிரி ஃபெயிலியர் கொடுத்தும் நிற்கிறேன்னா it's all because of the fans அப்படின்னாரு. உண்மை. ஏகப்பட்ட படங்கள் வந்து அவர் ஆவரேஜாக இருந்தார், அவருடைய ஃபேன்ஸ் என்றைக்குமே அவரை கைவிடவே இல்லை. அதே சமயத்தில் அஜித் சார்கிட்டையும் ஒரு இன்னசென்ஸ் இருக்குது, ஒரு ஜென்யூனிட்டி இருக்குது, அவங்க ஃபேன்ஸை மதிக்கிற விதம் இருக்குது. இன்றைக்கும் அஜித் சாரை மீட் பண்ணீங்கன்னா யார் எங்கே மீட் பண்ணாலும் அவர் ஃபோட்டோ கொடுப்பார். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் நான் பார்க்குறேன், அந்த ஃபங்க்ஷனில் கிட்டத்தட்ட 150 பேர் இருக்காங்க. 150 பேருக்கும் இண்டிவிஜுவலாக ஃபோட்டோ கொடுக்குறாரு. ஸோ என்றைக்குமே ஃபேன்ஸுக்கு அவர் கொடுக்குற ரெஸ்பெக்ட், அந்த ஜென்யூனிட்டி, அது வந்து அவரை மேலும் மேலும் ரசிக்க வைக்கிறது தான்.
ஸோ இன்னும் வரும் காலங்களில் அஜித் சார் இப்போ 63 படம் பண்ணியிருக்காரு. 64வது படம் யார் டைரக்ட் பண்ண போகிறா, எப்படி கதை இருக்க போகுது அப்படிங்கிறத எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் நான் ரேஸுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருக்காரு. ஸோ இப்போ சமீபத்தில் அந்த சிஎஸ்கே மேட்சில் கூட அவரை பார்த்தோம். இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி அஜித் சார் உங்களை தலைன்னு கூப்பிட வேணான்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் கடவுளே அஜித்தேன்னு சொல்ல வேணான்னு சொன்னீங்க. வெறும் AK Ajithkumar மட்டும் சொல்லுங்கன்னு சொன்னீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த தலைன்னு கூப்பிடும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சது மட்டும் இல்லாமல் அதில் ஏதோ எனக்கு ஒரு உணர்வு வருது. அந்த உணர்வுக்காக சொல்கிறேன், இன்னைக்கு இல்லை என்னைக்குமே ஒரே தலை தான், அது அஜித்குமார் தான்.